எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் வீட்லேயும் பொங்கல்லாம் சிறப்பாக இருந்துச்சா? எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்த மாதிரி தெரியலையா? கொஞ்சம் டல்லாக இருந்த மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியல. அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இந்த வருஷம் கொஞ்சம் வேறு வேலைகள் போயிட்டுருக்கு, அதனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஏற்கனவே மகிழ்ச்சி நேரம் மகிழ்ச்சியாக தான் இருக்கணும் அப்படின்ட்டுருக்கேன். கண்டிப்பாக அடுத்த வருஷம் இதோட மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கு. பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. எல்லாத்தையும் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல இதெல்லாம் கூடி இந்த ஃபங்க்ஷனை நடத்தி ஆகணும் அப்படின்றது. ஒரு சிலது இந்த வருஷம் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக காத்திருங்க. அந்த நாள் வரத்தான் போகுது. நம்ம செய்யத்தான் போகிறோம், ஆரம்பிக்கத்தான் போகிறோம். இந்த வருஷம் என்னுடைய லட்சியத்துக்காக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் வேற லெவலில் இருக்கும் இந்த ஏரியாவே. அது கண்டிப்பாக சொல்லிட்டேன். நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, நான் கொஞ்சம் ஒரு ஆள் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்கேன். அடுத்த வருஷம் நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த நாள் வரும். எனக்காக விட்டு கொடுங்க. எத்தனையோ பரிசுகள்லாம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. காலமும் டைமும் நேரமும். தம்பி வேற புது மாப்பிள்ளை ஆகிட்டாப்ல, அவரு வெளியில லாந்த முடியல. கொஞ்சம் அண்ணனுக்கு வேற வயசாயிடுச்சுன்னு சொல்கிறாப்புல. அப்படிலாம் கிடையாது, அது வயசுலாம் ஆகலைன்னு சொல்லியிருக்கேன். எல்லாத்தையுமே என்கேஜ் பண்ணேன். கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராம் வச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது இன்னிசையா இல்லை இந்த இடத்துல புதையல் இருக்கான்னு தெரியல, பயங்கரமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 11 ஊருக்கு போகணும். அவங்களெல்லாம் மிஸ் பண்ணுறேன். ஸோ எப்படின்னு தெரியல. நான் எல்லாம் இங்கே தான் இருக்கேன், எங்கேயும் போகல. உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். எங்கே சுற்றி பார்த்தாலும் என்ன பார்க்க முடியலனாலும் என்னுடைய வால் போஸ்ட்டையாவது பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆல் the best. நன்றி. ஜெய்ஹிந்த்.